எல்லோருக்கும் இனிய வணக்கம். ஒருவரிடம் பழகும்போது எப்படி பழக வேண்டும், என்ன வார்த்தைகளால் பழக வேண்டும், இவை எல்லாவற்றையும் தான் நமக்கு சமயமும் சமய இலக்கியங்களும் சொல்லித் தருகின்றன. மோட்சத்துக்கு போகிற வழி மட்டும் சமய இலக்கியங்கள் காட்டுவது கிடையாது. ஆண்டாளுடைய பாசுரங்களோ மற்ற பாசுரங்களோ காட்டுவது கிடையாது. அவர்கள் இந்த உலகத்திலே வாழும்போது எப்படி வாழ வேண்டும், மற்றவர்களிடம் எப்படி பழக வேண்டும், என்ன வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்த வேண்டும், இவற்றை எல்லாம் கூட அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை சொல்லுகின்ற இந்த வைணவ சொற்களை பயன்படுத்த வேண்டும் அப்படி என்று சொல்லுகின்ற ஒரு பாசுரம்தான் ஆண்டாளினுடைய பாசுரம்தான் இன்றைய பாசுரம். இந்த பாசுரத்தை பார்த்துடலாம் இல்லையா? தூமணி மாடத்து சுற்றம் விளக்கரிய தூபம் கமழத் துயிலணை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள்தான் உமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோரெம்பாவாய். என்ன அழகான தமிழ் பாருங்க. இந்த தமிழில் காலையில் கேட்டாலே மங்களங்கள் எல்லாம் அவ்வளவு சிறப்பாக இருக்கும். அதாவது இதில் அடியார்கள் கொள்ளுகின்ற கோபம் கூட ஒரு பாவனை தான் என்பதை காட்டுகின்ற ஒரு அற்புதமான பாசுரம்தான் இந்த பாசுரம். தூமணி மாடத்து துவளில் மணிமாடம் என்று சொல்கிறேன். தூமணி மாடம் என்று சொன்னால் ஒரு அடியார்களுடைய இல்லத்தில் போயிட்டாலே நமக்கு தூய்மை வந்துடுதுன்னுட்டு அவங்க கிட்ட போய் கொஞ்சம் நேரம் பேசிட்டு வந்தாலே அவங்க சொல்கிற ஆறுதல் இருக்குது இல்லையா? என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், நல்லவர்களோடு பெரியவர்களோடு, அப்போ ஒரு பாகவதர்களோடு செய்கின்ற சகவாசமானது நம்முடைய சிரமத்தை குறைக்குது இல்லையா, நம்முடைய கஷ்டத்தை குறைக்குது இல்லையா? பகவான்கிட்ட போனாலும் இந்த காரியம் சில நேரங்கள்ல ஆகும், ஆகாமல் இருக்கும். ஆனால் பாகவதர்கிட்ட, அடியார்கள்கிட்ட, பூஜை பண்ணுறவங்க கிட்ட சொல்லுவாங்க, எப்பா அவர்கிட்ட போய் வார்த்தையை வாங்கிக்காத, அவர் பூஜை பண்ணக்கூடியவர், அவர் நல்லவர், அவர் இறைவனிடத்திலே நல்ல பக்தி உடையவர், அவர் வேற எந்த வம்பு தும்புக்கும் போவாதவர், அவர்கிட்ட போய் நல்ல வார்த்தைகளைத்தான் வாங்கி கொள்ள வேண்டுமே தவிர நீ தவறான வார்த்தையை வாங்கி கொள்ளக்கூடாது என்று சொல்வதை நம்ம கேட்டிருக்கிறோம் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு பாசுரம். சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலணை மேல் கண் வளரும். நான் சொன்ன இல்லையா, ரொம்ப அற்புதமான வார்த்தை கண் வளர்தல் என்கிற வார்த்தை. அடுத்தது மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்திரவாய். உள்ளே இருக்கிற பெண்ணு மாமான் மகள் என்று அழைக்கின்றார்கள். சம்பந்தத்தில் ரெண்டு விதமான உறவு இருக்கு. ஒரு உறவு நம்ம கூட பிறந்தவங்க, நம்முடைய இரத்த சம்பந்தம்னு சொல்லுவாங்க. இரத்த சம்பந்தம் அது உத்பாதிக உறவு. நம்முடைய மாமா மச்சான் இப்படிப்பட்ட உறவுகளாலே வருகின்ற ஒரு தொடர்பு அது. அது என்ன ஆகும்? சுடுகாட்டில் போயிட்டு அது ஒரு குடத்தை உடச்சிட்டோம்னா அதோட அந்த சம்பந்தம் தீர்ந்து போயிடும். ஆனால் ஆன்ம உறவு என்பது இந்த பாகவதர்கள் கூட இறையடியார்கள் கூட செய்யக்கூடிய உறவு இருக்குது இல்லையா? அந்த உறவானது மோட்சத்தில் கூட நமக்கு துணை நிற்கும். அதாவது ஆயர்பாடியிலே இருக்கக்கூடிய அந்த ஆயர்களோடு நமக்கு ஏதேனும் ஒரு வகையில் தொடர்பு இருக்க வேண்டும் என்று ஆண்டாள் நினைத்தாள் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இவர்கள் சொல்லுகின்ற பொழுது மாமன் மச்சான் என்கிற உறவையிட்டு அழைக்கின்றார்கள். மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய். என்ன அர்த்தம் என்று சொன்னால், இப்போ ஒரு அடியவர்கள் நம்ம வீட்டுக்கு வர்றாங்கன்னு வச்சுக்கிங்க, உடனே நம்ம இங்கே இருந்தபடியே கதவு திறந்து தான் இருக்குது, வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. ஒரு பெரியவங்கன்னா பணத்தில் பெரியவங்க கிடையாது, ஒரு நல்ல ஒரு இறையடியார், நல்ல இறைவனுக்கு அன்பு கொண்டு ஊழியம் செய்கின்றவர், கைங்கரியபரர் அப்படி வந்து நிற்கிறாருன்னா இதை இருங்க, இதை வரேன் இதை வரேன்னுட்டு ஓடி வந்து நம்ம கதவை திறந்த வர உள்ள அழைச்சிக்கணும். நீங்களே திறந்துக்கிட்டு வாங்கன்னு சொல்லக்கூடாது. அது ஒரு உலக மரியாதை. அந்த லோக மரியாதையை ஆண்டாள் இந்த பாசுரத்திலே சொல்லுகின்றாள். மணிக்கதவம் தாழ்த்திரவாய், மாமீர் அவளை எழுப்பீரோ, மாமீர் அவளை எழுப்பீரோ, அப்படி தூங்குறாளே எழுப்பக்கூடாதா? நின் மகள்தான் ஊமையோ. ஊமையோன்னு சொன்னால் என்ன, மறுவார்த்தை சொல்லாமல் இருக்கிறா இல்லையா? ஊமையோ, வாய் பேசாதவளா, நேற்று காலையில் நான் முன்னதாக எழுந்திருந்து உங்களுக்கு துணை நிற்பேன் என்று சொன்னவள் தானே, அப்படிப்பட்டவள் நேற்று பேசினாலே இன்று நம்ம சொன்னோம்னா மறுமொழி சொல்லாமல் இருக்கிறாளே, அப்போ இன்னைக்கு வாய் இல்லாமல் போயிடுச்சா? ஊமையோ அன்றி செவிடோ. செவிடோன்னா காதில் உழலையான்னுட்டு அர்த்தம். ஊமையோ அன்றி செவிடோ, அனந்தலோ சோம்பல்ல படுத்திருக்கிறாளோ, ஏம பெருந்துயில் தான் மந்திரப்பட்டாளோ, ஏமம் ஏமப்பட்டாளோ மந்திரப்பட்டாளோன்னுட்டு அர்த்தம். ஏமப்பட்டாள்னு சொன்னால் யாராவது காவலுக்கு இருக்கிறாங்களா, டேய் இந்த கண்ணங்கிட்ட எல்லாம் பேசக்கூடாது, இந்த பஜனை கிஜனைக்கெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு யாராவது என்ன நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்கன்னா, டேய் பட்றா என்னடா கோயில் அப்புறம் பார்த்துக்கலாண்டா அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான். நம்ம ஒரு மார்க்கு குறைஞ்சா கூட உயிரே போயிடும்னு நினச்சிக்கிட்டு நம்ம அந்த பகவத் சம்பந்தத்தை இழக்கக்கூடியவர் தான், ஆத்ம சம்பந்தத்தை இழக்கக்கூடியவர்கள் தானே. அதனால் சொல்கிறா, யாராவது காவலுக்காக இட்டார்களோ, ஏமப்பட்டாலோ மந்திரப்பட்டாலோ, இந்த பாம்புக்கு மந்திரம் போட்டு வாயை கட்டுற மாதிரி உன்னை யாராவது மந்திரம் போட்டு கட்டி வச்சிருக்கிறாங்களோ. மாமாயன், மாமாயன் என்ன அர்த்தம்? கண்ணன் இங்கே வந்து பிறந்திருக்கிறானே, அங்கே நித்தியசூரிகளுக்கு முகம் கொடுக்கக்கூடிய கண்ணன் இங்கே வந்து பிறந்திருக்கிறானே, அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை பெற்ற நமக்கு அவன் எப்பேற்பட்ட மாமாயன், எவ்வளவு சௌலபிய விசேஷம் உள்ளவன் மாமாயன், வைகுந்தன், மாதவன். மாதவன்ங்கிறது, இந்த மாமாயன்ங்கிறது அடியாரை காக்கக்கூடிய விசேஷமான குணம், அடியார்களுடைய அந்த கஷ்ட நஷ்டங்களை எல்லாம் ஏறிட்டு கொள்ளுகின்ற குணம், அவர்களுக்கு துணை நிற்கக்கூடிய குணம், அவர்களுடைய தப்பை மன்னிக்கக்கூடிய குணம், இதெல்லாம் தான் மாமாயன். மாதவன் இந்த குணத்துக்கு எங்க வேறுன்னு சொன்னா மகாலட்சுமி கிட்ட இருந்து வந்ததான்.
பெருமாளுக்கு இந்த குணம் எப்படி வந்தது? மகாலட்சுமி கிட்டே இருந்து வந்ததான். வைகுந்தத்தை விட்டுட்டு இங்கே வந்திருக்கிறானே, வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் பேராயிரமுடைய பெரியோன் இல்லையா, பலவும் நவின்றேல். அந்த அம்மா சொல்றா, இவளுக்கு நாம சங்கீர்த்தனம் சொன்னால் ஏந்திரிச்சிடுவா, நீங்கள் ஒரு 4 நாமத்தை சொல்லுங்களாங்கிறா. அவங்க சொல்கிறாங்க, ஒரு மணி நேரமாக அதை தானே சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், ஒரு மணி நேரமாக காலையிலேருந்து அதை தானே சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், ஆனால் எழற மாதிரி தெரியலையே. நாமம் பல, அவ கேட்க கேட்க இன்னும் ஒரு 10 நாமம் சொல்லட்டுமேன்னு நினச்சிக்கிட்டு தூங்குறா. நாமம் பலவும் நவின்றேலோரம்பாவாய் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாசுரத்திலே எப்படி பேச வேண்டும், எப்படி பழக வேண்டும், பெரியோர்களிடத்திலே பழகுகின்ற பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த நன்மைகள் என்ன, இதெல்லாம் சொல்லுகின்ற ஒரு அற்புதமான பாட்டு. இந்த பாட்டிலே திருமழிசை ஆழ்வாரை அவர்கள் எழுப்புகின்றார்கள். திருமழிசை ஆழ்வார் பெரிய யோகீஸ்வரன். அதாவது இந்த திருமழிசை ஆழ்வாரைத்தான் எழுப்புகின்றார்கள் என்பதற்கு எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. அவர் சில விஷயங்களை எல்லாம் காணாக்கண் கேளா செவியா இருப்பார். அவரே சொன்னாங்க, இவர் என்ன செவிடரா அப்படின்ட்டு சொன்னாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆழ்வாரை எழுப்புகின்ற அற்புதமான பாசுரம் இந்த பாசுரம். அடியார்களிடத்திலே எப்படி பழக வேண்டும், என்னென்ன சொற்களை எல்லாம் பேச வேண்டும், அவர்களுடைய ஆசிகள் கிடைத்தால் நமக்கு எப்படி மங்களகரமான வாழ்வு கிடைக்கும் என்பதையெல்லாம் சொல்லுகின்ற இந்த பாசுரத்தை இந்த திருப்பாவை மாதத்திலே இன்றைய தினம் நீங்கள் சொல்லி வணங்குங்கள். உங்களுக்கு அனைத்து நலன்களும் கிடைக்கும்.